Hey guys, welcome to Mr Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, ஃப்ரான்ஸ் கார் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அதாவது நம்ம ஒரு ஸ்லோப்ல, அதாவது வேகத்தடையா இருக்கட்டும், இல்லை நம்ம ஏதாவது ஒரு மலை மேலே வண்டியை ஏத்துறோம் அப்படின்ற பட்சத்துல கார் எப்பவுமே ஓட்டுறவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கும். அதுவும் பிகினருக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா அந்த வேகத்தடையில ஏறின வேகத்துல வண்டி வந்து நம்ம ரன்னிங்ல போயிட்டு இருக்கக்குள்ள ஓகே தான், ஸ்லோவா ஏறக்குள்ள நம்ம ஒருவேளை ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்துட்டா வண்டி சரசரசன்னு பின்னாடி வந்து விழுந்துருமோ அப்படின்ற மாதிரி பயம் இருக்கு. ஏன்னா நான் முத முத கார் வச்சுன்றப்ப எனக்கு வேகத்தடையில ஏறிடுச்சு. முன்னாடி ஒரு கார் போயிட்டு இருக்கு, அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் தள்ளி போய் நிறுத்திட்டாங்க. நான் ஃப்ரண்ட் வீல் வந்து வேகத்தடை மேல ஃபர்ஸ்ட் ஏறிடுச்சு, ஏறி இறங்கிடுச்சு. ரெண்டாவது வீல் ஏறுற கேப்ல அவர் பிரேக் அடிச்சிட்டாரு. நான் என்ன பண்ணிட்டேன், நானும் வந்துட்டு பிரேக் அடிச்சேன். பிரேக் அடிச்சுட்டு ரிவர்ஸ் எடுக்கக்குள்ள என்னாச்சு பாத்தீங்கன்னா, ஸோ வண்டி அப்படியே சரசரசன்னு பின்னாடி வந்துருச்சு ஆக்சிலேட்டர் கொடுக்குறப்ப. அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். அதாவது நம்ம வந்து எவ்வளோ மேலே, அதாவது நம்ம ஹைட்ல இருந்தாலும் ஸ்லோப்ல ஏறிட்டு இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுடைய வண்டி பின்னாடி வராது. வண்டி நீங்க ரேஸ் பண்றதுக்கான, அதாவது முன்னாடி மூவ் பண்றதுக்கான சான்சஸ், அதாவது டைமிங் அப்படின்றத இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட் அப்படின்றது உங்க வண்டி அப்படியே நின்றுடும் அப்படின்றத பார்க்க போறோம். அதே போல நம்ம ஒரு கார் வேக, அதாவது மேலே ஏறிட்டு இருக்கு நின்றுச்சுன்னா நம்ம இதை மட்டும் நம்பி இருக்க முடியாது இல்லைங்களா? நம்ம ஒரு வேகத்துல ஏறிடுச்சு, இப்போ நான் பிரேக் அடிச்சிட்டேன், மேலே இப்போ ஏறி ஸ்லோப் மாதிரி ஏறி நிற்கிது பின்னாடி வீலு. இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்து ஆக்சிலேட்டர் கொடுக்கணும். இப்போ நான் பிரேக்ல இருந்து கால் எடுத்து ஆக்சிலேட்டர் கொடுக்க கூட என்ன ஆகும், வண்டி கண்டிப்பா பிரேக்ல இருந்து கால் எடுத்தோம்னா ரிவர்ஸ் போக ஆரம்பிக்கும். அது போகாம எப்படி மூவ் பண்றது அப்படின்றது தான் இந்த ஒரு பதிவுல ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம லோன் சம்பந்தப்பட்டு, ஏன்னா அந்த லோன் ஃபீல்டில் இருக்கிறதுனால லோன் சம்பந்தப்பட்டு எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கேன். அந்த இரண்டு சேனலோடைய லிங்கையும் இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். மறக்காம நம்மளுடைய கார் சேனலுக்கு கொடுத்த சப்போர்ட்டை அந்த சேனலுக்கும் கொடுங்க. இப்போ நம்ம வண்டி என்ன செஞ்சிருக்கிறோம்னா, ஹேண்ட் பிரேக் போட்டு வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க. ஸோ ஹேண்ட் பிரேக் போட்டேன். ஹேண்ட் பிரேக் போட்டு வண்டியை வந்துட்டு நான் நிற்க வச்சிருக்கிறேன். இப்போ நான் இது வண்டி மேலே தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வண்டி ஹைட்ல தான் மேலே தான் இப்படி தூக்கிட்டு ஸ்லோப் மேலே தான் நிற்கிது. இப்படி பார்த்தா தெரியும் பாருங்க, இது மேடு, இது மேட்டு மேலே தான் வண்டி நிற்கிது. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, வண்டியை நான் ஹேண்ட் பிரேக்லேருந்து எடுக்க போறேன். வண்டி என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் இருங்க.
இப்போ நான் எதுலேயுமே கால் வைக்க போகிறது கிடையாது. சாரி, நான் இப்போ வண்டி கழுவ போகிறேன், அதனால தான் ஷார்ட்ஸ் போட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்துட்டு எதுலேயுமே கால் வைக்க போகிறது கிடையாது. என்ன பண்ண போகிறேன்னா, நான் ஹேண்ட் பிரேக் மட்டும் எடுக்கிறேன். ஹேண்ட் பிரேக் மட்டும் எடுத்த உடனே உங்களுக்கு வண்டி மூவ் ஆகலை. ஏன்னா இது ஆல்ரெடி வந்துட்டு அந்த மேலே இருக்கிறதுனால அது என்ன ஆகும்னா உங்களுக்கு வண்டி மூவ் ஆகாது. ஆல்ரெடி மேலே நின்றுட்டு இருக்கு இல்லைங்களா, அதனால மூவ் ஆகாது. இப்போ நான் என்ன செய்யணும்னா, லைட்டாக வந்துட்டு இந்த வேகத்தில் ஏற்றுன மாதிரி நான் நிறுத்த போகிறேன் வண்டியை. இப்போ நம்ம வந்துட்டு ஆல்ரெடி இங்கே பாருங்க கால் வச்சுட்டு இருக்கிறோம். பிரேக் அண்டு கிளட்சில் நம்ம கால் வச்சுட்ருக்கோம். இப்போ நம்ம வந்துட்டு பிரேக்லேருந்து கால் எடுத்துகிட்டு ஆக்சிலேட்டரை பின்னாடி கொடுக்குறோம். ஸோ இப்போ வந்து ரிவர்ஸ் கியர் அப்படின்றதுனால இங்கே பாருங்கள் வண்டி இப்போ மூவ் ஆகுது. உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் வீடியோக்காக பின்னாடி பார்க்காம உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன், நீங்களாம் அப்படி பண்ணாதீங்க. ஓகே, இப்போ நம்ம பிரேக் போட்டோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு அங்கே மேடு அப்படின்றது நல்லா தெரியும். அந்த தண்ணி கேன் எவ்வளோ மேலே இருக்குது பாருங்கள், அந்த காரும் வந்துட்டு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம கீழே இருக்கோம். இப்போ நான் எதுக்கு உங்களுக்கு கீழே போய் கூட காமிச்சிட்றேன். இப்போ உங்களுக்கு அந்த தண்ணி கேன் வந்து மேலே இருக்குங்களா, ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்லோப் ஹைட் அப்படின்றது, இந்த கார் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது, நம்ம வண்டி எவ்வளோ கீழே இருக்குன்றது தெரியும். சரி, ஓகே, இப்போ நம்ம உள்ளே போயிட்டு மூவ் பண்ணலாம். இப்போ நம்ம கிளட்சை நல்லா அழுத்தி ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிருக்கோம். நம்ம எப்போவுமே ஆஃப் கிளட்சை வந்து பிடிக்கவே மாட்டோம். ஃபஸ்ட்டு கியரை போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு கியரை போட்டு ஸ்டேரிங்கை வந்துட்டு திருப்பிக்கிட்டேன். ஸோ இப்போ என்ன செய்யறேன்னா, நான் எதுலேயுமே கால் வைக்கல. இங்கே பாருங்கள், எடுத்துட்டேன். இப்போ அதாவது கிளட்சை மட்டும் லைட்டாக தூக்குறேன், வண்டி மூவ் ஆகும் பாருங்கள். வண்டி உங்களுக்கு இங்கே காமிச்சா தெரியாது, நான் இப்போ இங்கே காமிக்கிறேன். இங்கே பாருங்க, வண்டி மூவ் ஆகுதுங்களா? இப்போ நம்ம மேலே வந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு நல்லாவே தருது, வண்டி நல்லா ஏறிக்கிட்டு நிற்கிறது வந்து நல்லாவே தருது. இப்போ இங்கே பாருங்க, நான் வந்து கீரை நியூட்ரல் பண்ணிடுறேன். ஸோ இங்கே பாருங்க, கீரை நியூட்ரல் பண்ணிட்டேன். ஸோ இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்து, சாரி கிளட்சிலேருந்து கால் எடுத்துட்றேன். இப்போ பிரேக்லேருந்து கால் எடுக்கிறேன் பாருங்க. வண்டி பின்னாடி போகுது, ஆடுதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியும். இப்போ வண்டி மூவ் ஆகலை, இப்போ பாருங்க ஆகும் பாருங்க, அவ்வளோதான். இப்போ மறுபடியும் பிரேக்கில் கால் வைக்கிறேன், எடுக்கிறேன் நான். இப்போ பாருங்க மூவ் ஆகும். மூவ் ஆகுதுங்களா? நான் எதுவுமே பண்ணல. ஆக்சுவலி உங்களுக்கு இப்பயும் காமிக்கிறேனுங்களேன், ஏன்னா எனக்கு இப்போ ரெண்டு கேமரா இல்லை. ஸோ இப்போ மேலே ஏற்றிக்கிறேன் நான். இப்போ மறுபடியும் நம்ம மேலே ஏற்றிட்டோம் வண்டியை, ஃபுல்லாக மேலே ஏற்றிட்டோம். கிளட்சை வந்து ஃபுல்லாக அழுத்தி பிடிச்சிட்ருக்கோம். இப்போ கிளட்சு வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக அழுத்தி தான் பிடிச்சிருக்கணும். இப்போ வந்துட்டு பிரேக்ல இருந்து மட்டும் நான் கால் எடுக்கிறேன் பாருங்க, அவ்வளோதான், ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வண்டி பின்னாடி போகுது. இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் மேலே ஏற்றிக்கிறேன்.
இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ வந்து வண்டி எனக்கு மேலே ஏற்றி தான் இருக்கு. இப்போ நான் மறுபடியும் மேலே ஏற்றுறேன் இருங்க. இப்போ நான் வண்டியை மேலே ஏற்றிட்டேன். இப்போ மேலே ஏற்றின பிறகு இப்போ என்ன ஆகும்னா, நான் பிரேக்லேருந்து காலை எடுத்துட்டேன்னா வண்டி எனக்கு டக்குன்னு பின்னாடி வந்துடும். பாருங்க, பின்னாடி வருதுங்களா, ஆடுதா? இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, இப்போ மறுபடியும் நான் இப்படியே மேலே ஏற்றணும். நான் வண்டி எனக்கு வந்து பின்னாடி வரக்கூடாது. இங்கே பாருங்க, ரிலீஸ் ஆகி பின்னாடி வருதுங்களா? இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, நான் இப்படியே மேலே ஏற்றுனோம்னா இங்கே பாருங்க. ஸோ இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் இல்லை, உங்களுடைய கிளட்ச் இருக்கு இல்லைங்களா, பிரேக்கில் கால் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய கிளட்சை லைட்டாக நீங்கள் வந்துட்டு ரேஸ் பண்ணுங்க. இப்போ இங்கே உங்களுடைய வந்துட்டு ஆர்பிஎம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆர்பிஎம் பார்த்துங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, கிளட்ச் வந்து லைட்டாக கால் எடுக்க போகிறேன். இங்கே பாருங்க, இப்போ நம்ம கிளட்சிலேருந்து கால் எடுத்தோம்னா அங்கே பாருங்க ரேஸ் ஆகுதுங்களா? ஸோ இது இன்ஜின் பிரேக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ரேஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ எனக்கு வண்டி பின்னாடி போகாது எனக்கு. இங்கே பாருங்க, அப்படியே நிற்குதுங்களா? இப்போ எனக்கு இதை நான் இன்னொரு விதத்துலையும் உணரலாம். இப்போ நான் அப்படியே லைட்டாக கிளட்சிலேருந்து கால் எடுத்தேன்னா இங்க பாருங்க, பிரேக்கில் கால் வைக்கல, வண்டி அப்படியே மூவ் ஆகுது. இப்போ மேலே தான் நின்றுட்டு இருக்குது வண்டி. நான் இந்த கிளட்சிலேருந்து லைட்டாக பிரேக்லேயும் கிளட்ச்லேயும் லைட்டாக கால் வச்சிருக்கிறேன். இப்போ என்ன பண்ண போறேன், கிளட்ஜி ஃபுல்லாக வச்சிருக்கிறேன், பிரேக்கில் வந்து லைட்டாக தான் வச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து கிளட்சிலேருந்து கால் நான் லைட்டாக மூவ் பண்ணுறேன். மூவ் பண்ண மூவ் பண்ண எனக்கு ஒரு அதிர்வு அப்படின்றது எனக்கு ஸ்டேரிங்கில் தெரியும். இங்கே பாருங்க, இப்போ எனக்கு ஸ்டேரிங்கில் தெரியும். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, உங்க வண்டி ஓட்டுறவங்களுக்கு தெரியும். இப்போ நான் பிரேக்லேருந்து கால் எடுத்துட்டா இங்கே பாருங்க, ஆர்பிஎம் வந்து ரேஸில் இருக்குது, வண்டி நின்றுட்டு தான் இருக்குது. இது வந்து இன்ஜின் பிரேக்குன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, பிரேக்லேருந்து கால் எடுத்துட்டேன். இப்போ நான் வந்துட்டு ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக அமுத்திடுறேன் பாருங்க. இங்க பாருங்க, பின்னாடி போகுது பாருங்க, பின்னாடி போகுதுங்களா? இதுதான். ஸோ ரொம்ப சிம்பிள். நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி வண்டியை நான் பின்னாடி நவுந்துக்கிறேன். இப்போ நம்ம வண்டி ஓட்டும் பொழுது மேட்டில் ஏறும் பொழுது நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸ்டாப் பண்ணிட்டோம்னா கிளட்சையை வந்துட்டு ஃபுல்லாக அழுத்திக்கணும். நீங்கள் பிரேக்லையும் கால் வச்சுக்கணும். அப்போது நீங்கள் வந்துட்டு ஆக்சிலேட்டர் பிரேக்லேருந்து கால் எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு செகண்ட் வந்துட்டு ஹோல்ட் ஆகும். ஒரு 2 செகண்ட் ஹோல்ட் ஆகிட்டு வண்டி நிற்கும் அப்படியே ஸ்ட்ராங்காக பிரேக் அடித்த மாதிரி. 2 செகண்ட்ல அது அப்படியே வந்துட்டு அன்ஹோல்ட் ஆகிட்டு உங்களுக்கு வண்டி பின்னாடி வர ஆரம்பிச்சிடும். அந்த கேப்ல நீங்க என்ன செய்யலாம்னா, நீங்க கிளட்சை ஃபுல்லா அழுத்திக்கணும். ஃபுல்லா நல்லா அழுத்திக்கிட்டு பிரேக்லையும் கால் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா ரேஸ் பண்ணீங்க அப்படின்ற பட்சத்துல இன்ஜின் பிரேக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இன்ஜின் பிரேக் அப்படின்றது என்ன பண்ணும், வண்டியை பின்னாடி போக விடாம பிடிச்சிக்கும். இது எவ்வளவு பெரிய ஹைட்டா இருந்தாலும் அது கண்டிப்பா பண்ணும். இப்ப இந்த நேரத்துல நீங்க சடன் வந்துட்டு ரேஸ் பண்ணாம அப்படியே வந்துட்டு கிளட்சை வந்து ஃபுல்லா கொஞ்சம் கொஞ்சமா விட்டு நீங்க அப்படியே ரேஸ் கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வண்டி செம்மையா சூப்பரா அற்புதமா பின்னாடியே வராம அது வாக்குல வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ முன்னாடி ஃப்ரண்ட்ல போய்கிட்டே இருக்கும். இதுதான் வண்டியில வந்துட்டு நமக்கு ஏதாவது மேடு பள்ளம் வந்துச்சுனாலும் கண்டிப்பா இதை வச்சு நம்மளால வந்து வண்டியை கரெக்டா வந்து ஓட்டிக்க முடியும் அப்படின்றது தான். ஸோ இந்த ஒரு வீடியோவோட சுருக்கம் இது.
ஃபர்ஸ்ட் டைம் வரக்குள்ள எனக்கு தெரியவே கிடையாது. அதுக்கப்புறமேட்டுக்கு ஏன்னா அந்த ஷோரூம்ல பண்ணானுங்க பார்த்தீங்களா பாருங்க, ஒழுங்கா சொல்லியே என்கிட்ட காரை கொடுக்கல. ஸோ அப்புறமேட்டு தான் நான் கற்றுக்கிட்டேன் நான். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, ரொம்ப வந்துட்டு சொல்லவே அதாவது வந்துட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ஒரு காரை மலை மேலே ஏத்துறது, மலை மேலே ஏத்துறது அவ்வளவுதான். ஸோ பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நிறைய வந்துட்டு ஃபியூச்சர் அப்படின்றது நம்ம ஃப்ரான்ஸ் கார்லையும் இருக்கு. அதே போல நம்ம நிறைய புது கார்ல எல்லாமே இந்த மாதிரி ஃபியூச்சர் அப்படின்றது இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு அந்த பிரேக் பிடிச்சி உங்களுக்கு அந்த கிளட்சையும் அழுத்தி அப்புறம் பிரேக்கையும் அழுத்திட்டு நம்ம பிரேக்ல இருந்து கால் எடுத்து ஆக்சிலேட்டர் கொடுக்கறதுக்கான டைம் வந்து 3 செகண்ட் 2 செகண்ட் அப்படின்றது கொடுக்கும். அந்த டைம் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு பழைய வண்டி அப்படின்னா அப்போ நீங்க பிரேக்லையும் கால் வச்சுக்கோங்க, கிளட்ஜ்லையும் கால் வச்சுக்கோங்க. ஸோ கிளட்ஜிலேருந்து லைட்டாக மூவ் பண்ணக்குள்ள உங்களுக்கு ஸ்டேரிங்ல ஒரு வைப்ரேஷன் தெரியும். கார் ஓட்டுற எல்லாத்துக்குமே அது தெரியும். அந்த வைப்ரேஷன் தெரிஞ்சுதுன்னா உங்களுக்கு ஆர்பிஎம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அதாவது இன்ஜின் வந்து பிரேக் எடுத்துக்கிச்சு, இன்ஜின் மூவ் ஆகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்றது. அந்த டைம்ல நீங்க வந்துட்டு ஆக்சிலேட்டர் இன்னும் கொஞ்சம், அதாவது கிளட்ஜில் இன்னும் கொஞ்சம் கால் எடுத்தீங்கன்னா வண்டி ஃப்ரண்ட்ல மூவ் ஆகும். அந்த நேரத்துல நீங்க ஆக்சிலேட்டர்ல கொடுத்து சர்ன்னு வந்துட்டு போயிடலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். நீங்க வந்துட்டு ஸ்லோப் மேலே ஏத்துறது அப்படின்றது. நான் இன்னும் மலை மேலே எனக்கு இன்னும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அமையல, மலைக்கு போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. அதாவது நம்ம சென்னிமலைக்கு போயிருந்தேன். அப்போ வந்துட்டு அது சென்னிமலைன்றது இருக்கிறதுல டேஞ்சரான ஒரு மலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஸ்லோப் அப்படின்றது இப்படி போகாது, இப்படி போகும். வண்டியிலிருந்து இறங்கக்குள்ள எனக்கு முன்னாடி எல்லாமே தெரியுது, ஊர் தெரியுது, மலை, அந்த சந்து வளைவெல்லாம் தெரியுது. அதனால நான் என்னால் அங்கே பண்ண முடியல. ஸோ நம்ம வீடியோ எடுக்கிறோம்னா அந்த இடத்துல ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் அது பண்ணல. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக வந்துட்டு இன்னும் தெளிவாக நான் சொல்கிறேன். நான் ஆக்சுவலி இதுவே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் பக்காவாக தெளிவாக வந்துட்டு உங்களுக்கு செய்முறையோட செஞ்சு உங்களுக்கு வீடியோ அப்படின்றது போடுறேன். என்கிட்ட ஒரே ஒரு செல்லு தான் இருக்குது, அதனால தான் அடியில் ஒரு கேமரா, சைடில் ஒரு கேமரா இதெல்லாம் வச்சு என்னால் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். கார் ரிலேட்டடாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் லோன் ரிலேட்டடாகவும் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். மறக்காம அதெல்லாம் போய் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. This video only for educational purpose. So bye.